வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்னோட ஜாதகத்துல எப்ப என்னோட யோகம் ஆக்டிவேட் ஆகும், எப்ப என் ஜாதகம் எனக்கு நல்ல பலன்களை தரும், ஜாதகத்தின்படி எனக்கு யோக காலம் எப்ப வரும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ராசி பலன் வீடியோவை பார்க்கிறோம், லக்னத்தை வைத்து ஜோசியர்கிட்டையும் பலன் பார்க்கிறோம். ஆனா வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரல. என் ஜாதகத்துல இருக்கிற எந்த கிரக அமைப்புகள், எந்த இடங்களை நான் சரியாக ஆக்டிவேட் பண்ணா எனக்கான பலன்கள் கிடைக்கும், நான் விரும்பியது நடக்கும், என்னோட அதிர்ஷ்டங்களும் என்னோட யோகங்களும் ஒரு சேர ஆக்டிவேட் ஆகி என்னை துன்பத்திலும் கஷ்டத்திலும் துயரத்திலும் இருந்து கிரகங்கள் விடுவிக்கும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கக்கூடிய எல்லோருக்குமான வீடியோ இது. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. உங்களை போல சந்தேகம் இருக்கக்கூடிய எல்லா நபர்களோட சந்தேகமும் தீர்வதற்கு இது ஒரு முழுமையான வழிகாட்டி வீடியோவாக இருக்கும். அப்ப இந்த வீடியோவை வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் எல்லாத்துலயும் ஷேர் பண்ணி நீங்க எல்லோருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. மொத்தமா அஞ்சே அஞ்சு விஷயங்களை ஒருத்தரோட ஜாதகத்துல ஆக்டிவேட் பண்ணிட்டா அவர்கள் ஜாதகத்தின் வழியாக பெரிய அளவிலான வெற்றியை பெறலாம். கிரகங்களின் அனுகிரகம், நவ கிரகங்களின் நல்லாசி நமக்கு ஒரு சேர கிடைக்கும். இந்த நவ கிரகங்களின் நல்லாசி யாருக்கெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்குதோ அவங்கெல்லாம் வாழ்க்கையில பெரிய அளவிலான வெற்றி அடைஞ்சிடறாங்க. ரொம்ப சிரமத்துல இருப்பாங்க. திடீர்னு ஒரு வருஷம் கழிச்சு நம்ம அவங்கள பார்ப்போம், அவங்க பெரிய லெவல்ல வளர்ந்துருப்பாங்க. எப்படி இவங்களுக்கு இது சாத்தியமாச்சுன்னு நம்ம நிறைய யோசிச்சுட்டே இருப்போம். அது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம ஜாதகத்துல எந்த கிரகங்கள் நமக்கு நல்ல பலன்களை தருது, என்ன கிரகம் நமக்கு தோஷத்தை தரும் அப்படிங்கறதான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஜோதிடர் ஒரு ஒரு விதமாக நமக்கு சொல்றாங்க. ஆனா நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்து இந்த அஞ்சு விஷயத்தை சரியாக பார்த்து அதன்படி நம்ம செயல்பட ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு துன்பமோ துயரமோ கிடையாது. எல்லா விதத்திலும் வெற்றி தான் கிடைக்கும். நம்ம தொட்டது துலங்கும், வச்சது விளங்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். நம்ம யாரை பத்தியும் கவலையே பட வேண்டியதில்லை. நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையில் அப்படியே நம்ம டிராவல் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அதுக்கு அஞ்சே அஞ்சு விஷயம்தான் ஒருத்தரோட ஜாதகத்துல பெரிய அளவுல கவனிக்கணும். அதைத்தான் நீங்க சரியாக செயல்படுத்தணும், ஆக்டிவேட் செய்யணும். அந்த அஞ்சு விஷயம் என்ன அப்படின்னா, முதல் விஷயம், உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம் அப்படின்னு பார்க்கணும். இப்ப உங்களுக்கு ஒன்பது கிரகத்துல எந்த கிரகம் ஆட்சியா இருக்கு, எந்த கிரகம் உச்சமா இருக்கு, எந்த கிரகம் நீச்சமா இருக்குன்னு பார்த்து அதன்படி நம்ம வழிபாடு செய்யணும். அந்த கிரகத்தை ஆக்டிவேட் செய்யணும். ஒரு கிரகம் உச்சம்னா இருநூறு பர்சன்ட் நமக்கு பவர்ஃபுல்லா வேலை செய்யும். ஒரு கிரகம் ஆட்சி பெற்று இருக்குன்னா அது நூறு சதவிகித வேலை செய்யும். நீச்சம்னா ஜீரோ. அப்ப நீச்ச கிரகம் நமக்கு நல்ல கிரகமாக இருந்தா அதை ஆக்டிவேட் செய்யணும், அந்த கிரகத்தை பலனை அதிகரிக்க செய்யணும். இப்ப நூறு சதவிகிதம் இருக்குன்னா அது நல்ல கிரகமாக இருந்தா ரொம்ப நல்லது.
இதே நமக்கு வந்து ஒரு கெட்டது செய்யக்கூடிய கிரகமா இருந்து அது ஆட்சியாக இருந்தா அந்த கிரகத்தை சாந்தப்படுத்தணும். அதுக்குதான் சாந்தி பரிகாரம் செய்யணும்னு சொல்லுவோம். அதே போல ஒரு கிரகம் உச்சமா இருக்கு, அந்த கிரகம் நமக்கு பலனை தரக்கூடிய கிரகம், நல்ல பலன்களை, அதிர்ஷ்ட பலன்களை, யோக பலன்களை தரக்கூடிய கிரகமாக இருந்தால் அந்த கிரகத்தை நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்யணும். அதே அது வந்து நமக்கு துன்பத்தையும் துயரத்தையும் தரக்கூடிய ஆறாம் இடம், எட்டாம் இடம், மூன்றாம் இடம், பனிரெண்டாம் இடத்து கிரகமாக இருந்தா அந்த கிரகத்தை நம்ம சாந்தப்படுத்துறதுக்கான வழிபாட்டு முறையை செய்யணும். இது வந்து முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அஸ்தங்கம்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம். அஸ்தங்கம்னா ஏதோ பெரிய வார்த்தை நினைக்காதீங்க. அஸ்தமனம், அஸ்தமனம்னா என்ன? ஒரு கிரகம் நமக்கு பலனை கொடுக்காம மறையிறது. இந்த சூரியனோடு சில கிரகங்கள் குறிப்பிட்ட இடைவெளியில சேரும் பொழுது அந்த கிரகம் சூரியனின் வெப்பத்தால் அஸ்தமனம் அடைஞ்சிடும், அது பலன் கொடுக்காமல் மங்கிவிடும். அப்ப அந்த கிரகம் நமக்கு யோக கிரகமாக இருந்து லாபத்தை தரக்கூடிய கிரகமாக இருந்து நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகமாக இருந்து அது அஸ்தங்கம் அடைஞ்சிட்டா அந்த கிரகம் எதுன்னு பார்த்து அதற்கான வழிபாட்டை செய்யும் பொழுது நமக்கு அஸ்தங்கம் பெற்ற, அதாவது அஸ்தமனம் பெற்ற கிரகம் ஆக்டிவேட் ஆயிடும். இது ரெண்டாவது. மூணாவது விஷயம், நம்ம ஜாதகத்துல எந்த கிரகம் வக்ரமா இருக்கு. நிறைய நேரத்துல யோகாதிபதியா இருப்பார், அவர் நமக்கு லக்னாதிபதியா இருப்பார், ராசி அதிபதியா இருப்பார், பதினோராம் இடத்திற்கு அதிபதி அல்லது இரண்டாம் இடத்திற்கு அதிபதியா இருப்பார். ஆனா அவர் வக்ரம் பெற்றிருந்தால் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் அப்படியே மாத்தி விட்டுருவார். அப்ப அந்த கிரகம் ஏதாவது நம்ம ஜாதகத்துல இருக்கா? மூன்றாவதா நம்ம பாக்குறது எந்த கிரகம் வக்ரம் பெற்றிருக்கு, அந்த கிரகம் நமக்கு நல்ல கிரகமாக இருந்து வக்ரம் பெற்றால் நமக்கு பலன்கள் நடக்காது. அதே அது நமக்கு நன்மை செய்யாத கிரகமாக இருந்து அது வக்ரம் பெற்றால் நன்மை செய்யும். ஏன்னா நமக்கு நன்மை செய்யாத கிரகம் வீக்கானா நல்லது, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்ப அது என்னன்னு பார்க்கணும். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், நம்மளோட பித்ரு சாபம் அல்லது தோஷம், மாத்ரு சாபம் அல்லது தோஷம். பித்ருங்கிறது தந்தை வழியாக வரக்கூடிய சாபமும் தோஷமும். நம்மளோட தந்தை அல்லது அவர்களோட முன்னோர்களின் வழியாக நமக்கு வரக்கூடிய தோஷமும் சாபமும் கர்மாவும். மாத்ரு அப்படிங்கிறது தாய் வழியாக வரக்கூடிய தோஷம் சாபம். அப்ப மாத்ரு தோஷத்தையும் பித்ரு தோஷத்தையும் சாபத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம்னா ராகுவும் கேதுவும். ராகு பித்ரு தோஷத்தையும் சாபத்தையும் குறிக்கும், கேது மாத்ரு தோஷத்தையும் சாபத்தையும் குறிக்கும். அப்ப ராகு கேது நம்ம ஜாதகத்தில் என்ன நிலைமையில இருக்கு, என்ன தன்மையில இருக்குன்னு பார்த்துட்டு அதன்படி அந்த ராகு கேதுகளை நம்ம ஆக்டிவேட் செய்யணும். அடுத்தது அஞ்சாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் என்னதான் எனக்கு ராசி அதிபதி, லக்னாதிபதி, பதினோராம் அதிபதியை நான் வழிபட்டாலுமே நமக்கு பெரிய அளவிலான பலன் கிடைக்கல. நிறைய பேர் ஜாதகத்தை கொண்டுட்டு போய் நம்ம astrologer ட்ட காமிக்கும் போது astrologer சொல்லுவார், இது சூப்பர் ஜாதகம், சுப்பீரியர் ஜாதகம், இது யோக ஜாதகம், ராஜக ஜாதகம், மன்னாதி மன்னர் வாழ்க்கை பெறும் ஜாதகம்னு. ஆனா நமக்கு ஒண்ணுமே நடந்திருக்காது. காரணம் என்னன்னா நம்ம ராசி அதிபதிய, லக்னாதிபதியை இப்படி எல்லாம் பார்த்து அல்லது நட்சத்திர அதிபதியை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு இருப்போம். ஆனா நம்ம ஜாதகத்தின்படி உபாசன தெய்வம், உங்களுக்கு பிரார்த்தனையை நிறைவேற்றி தரக்கூடிய தெய்வம், உங்களுக்கு அனுகிரகத்தை செய்யக்கூடிய தெய்வம், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய தெய்வம் எது? அப்ப அது எந்த கிரகம்னு பார்த்து அதனோட அதிபதியை ஆக்டிவேட் செய்யணும். அப்ப இந்த உபாசன தெய்வம் எதுன்னு தெரிந்து கொண்டு அதை வழிபாடு செய்யும் பொழுது, அதை வந்து நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கும் போது நமக்கு பெரிய அளவிலான வளர்ச்சியும் வெற்றியும் கிடைக்கும். இப்ப உங்களோட ஜாதகத்துல உபாசன தெய்வமா வந்து சுக்கிரன் வராருன்னு வச்சுக்கோங்க. மகாலட்சுமியை போய் நீங்க பிரார்த்தனை பண்ணணும். ஒரு சின்னதா ஒரு பிரார்த்தனை வச்சு பாருங்க, சூப்பரா வேலை செய்யும் உங்களுக்கு. கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை உடனே நடந்துடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் தான் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உபாசன தெய்வம். அப்ப நம்மளோட உபாசன தெய்வம் எதுங்கிறத நம்ம ஜாதகப்படி தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த அஞ்சு விஷயங்களை யார் ஒருத்தர் சரியா தெரிஞ்சுக்கிட்டு ஆக்டிவேட் பண்றாரோ அவருக்கு கஷ்டம் கவலைன்னு கிடையாது. லைஃப்ல வந்து அவருக்கு அப்படியே வந்து வாழ்க்கை பெரிய அளவுல வெற்றியை நோக்கி போகும். அவங்க வெற்றி படிக்கட்டுல வரிசையா ஏறிட்டே போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தோல்வியோ சறுக்களோ கிடையாது. ஒரு கிரகத்தை சரியாக ஆக்டிவேட் செய்யறவங்களுக்கு இந்த கண் திருஷ்டியோ பில்லி சூன்யமோ வேலை செய்யாது. தசாபுத்தி நல்லா இல்லைன்னா கூட நமக்கு இந்த கிரகங்கள் வேலை செய்யும். ஒரு உதாரணத்துக்கு இப்ப மேச ராசிக்காரங்களை எடுத்துக்கலாம். ராசிநாதன் செவ்வாய். இப்ப செவ்வாயை வழிபாடு செஞ்சா பெரிய அளவுல ஆக்டிவேட் ஆயிடும் நினைச்சிட்டு நம்ம இப்ப வந்து செவ்வாயை ஆக்டிவேட் பண்றோம். இந்த செவ்வாய் வந்து ராசிக்கும் அதிபதி, எட்டாம் இடத்திற்கும் அதிபதி. அப்ப எட்டாம் இடமையும் நம்ம நம்ம ஆக்டிவேட் பண்ணிடுறோம். அப்ப நம்ம என்ன செய்யறோம்? ராசிநாதன் அல்லது லக்னாதிபதியும் ஆக்டிவேட் பண்றோம், எட்டாம் இடத்தையும் ஆக்டிவேட் பண்றோம். அப்ப ஒரு பக்கம் ராசிநாதன் அல்லது லக்னாதிபதி ஆக்டிவேட் பண்ணும்போது எட்டாம் இடமும் ஆக்டிவேட் ஆகும்போது நமக்கு தேவையில்லாத அவமானத்தையும் கொடுத்துரும். அப்ப இந்த இடத்துல செவ்வாயை மேச ராசி அல்லது மேச லக்னக்காரங்க ஆக்டிவேட் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? இதுதான் ஒரு சிம்பிள் கேள்வியா இருக்கு எல்லாருக்கும். அப்ப இந்த இடத்துல இந்த செவ்வாயை நேரடியாக ஆக்டிவேட் செய்யறதுக்கு பதிலாதான் உபாசன தெய்வம் எதுன்னு பாக்குறோம், ராகு கேதுவோட தன்மையை பாக்குறோம், ஆட்சி பெற்ற கிரகம், உச்சம் பெற்ற கிரகம், நீச்சம் பெற்ற கிரகத்தை பாக்குறோம், வக்ரம் பெற்ற கிரகம் எதுன்னு பாக்குறோம். எந்த கிரகம் சூரியனால் அஸ்தமனம் அடைஞ்சிருக்கு, எந்த கிரகம் மறைஞ்சிருச்சு, அது பலனை கொடுக்க முடியாத இடத்துல தவிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை ஆக்டிவேட் செய்யும் பொழுது ஜாதகத்துல எவ்வளவு பெரிய யோகம் இருந்தாலும் அப்படியே ஆக்டிவேட் ஆயிடும். என் ஜாதகத்துல பல யோகங்களை ஜோதிடர் சொல்றாங்க. நாங்க வந்து சாஃப்ட்வேர்ல போட்டு பிரிண்ட் எடுக்கிறோம். அந்த பிரிண்ட்ல கூட இந்த ஜாதகத்துக்கு இந்தந்த யோகங்கள்னு எட்டு ஒன்பது யோகங்களுக்கு மேல இருக்கு. ஆனா வாழ்க்கையில பெரிய கஷ்டம், துன்பம், கடன், வேதனை, எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி இல்லை. தொட்டது எல்லாமே தடையாகுது. கொஞ்ச தூரம் ஒரு ஸ்டெப் வளர்ந்தோம்னா ரெண்டு ஸ்டெப் கீழே இறங்கிடுறோம். ஜான் ஏறுனா முளம் சறுக்குது. அப்படிங்கிற அந்த வேதனைக்கு எல்லாமே காரணம் இந்த ஜாதகத்தை எப்படி ஆய்வு செய்யணும், நம்ம ஜாதகத்துல எந்த கிரகம் நமக்கு யோகத்தை ஆக்டிவேட் செய்யும், எந்த கிரகம் நமக்கு கெடு பலன்களை தரும் அந்த கிரகத்தை சாந்தப்படுத்தணும். எந்த கிரகம் நமக்கு அதிர்ஷ்டத்தை, அற்புதத்தை, நமக்கு வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை தருமோ அதை ஆக்டிவேட் செய்யணும். இந்த அஞ்சு விஷயங்களை கவனிச்சிட்டாலே ஒரு ஜாதகருக்கு வேற எந்த விஷயமும் தேவையப்படாது. இந்த வீடியோவை பார்க்கிற உங்களுக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்கு, உங்களுக்கு இது ஆக்டிவேட் ஆகணும், உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கணும்னு கடவுளும் நவகிரகமும் முடிவு பண்ணுனா மட்டும்தான் இந்த வீடியோவை நீங்க பார்க்க முடியும். இந்த பிரபஞ்சத்துல காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. நம்ம ஒருத்தரை சந்திக்கிறோம்னாலும் நமக்கான கிரக அமைப்புகள் சரியா இருக்கும்போது சந்திச்சோம்னா நமக்கு நல்லது நடக்கும். நமக்கு கிரக அமைப்புகள் சரியாக இல்லாத போது, தசாபுத்தி சரியாக இல்லாத காலத்தில் சந்திக்கிற நபர் தான் நமக்கு கெடு பலன்களையும் தராரு. அவருடைய சந்திப்பும் நமக்கு பாதிப்பு தருது. அந்த காலகட்டத்துல தொடங்குற தொழிலோ செய்யும் முயற்சிகள் கூட நமக்கு நல்ல பலன்களை தரதில்லை. அப்ப இன்னைக்கே உங்க ஜாதகத்தை எடுத்து இந்த அஞ்சு விஷயங்களையும் சரியாக செக் பண்ணிட்டு இப்ப உங்களுக்கு எந்த கிரகங்கள் கெடு பலன்களை தருமோ அந்த கிரகங்களுக்கு சாந்தி பரிகாரமும், எந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புத பலன்களை தரும், எந்த கிரகங்கள் உங்களுக்கு யோகத்தை தரும் அந்த கிரகங்களை ஆக்டிவேட் செய்து அதற்கான உரிய வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கான வெற்றி உறுதி செய்யப்படும். எந்த தசா புத்தி, எந்த கோச்சார கிரக அமைப்பு, ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, கோச்சாரத்துல ராகு பன்னெண்டுல வருது, ராசியில வருது, லக்னத்துல வருது, எந்த கிரக அமைப்பையும் கவலையே பட வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க அந்த நவ கிரகங்களை பார்த்து தான் உங்க ஜாதகப்படி உங்க பிறந்த கால அமைப்பின்படி நீங்க ஆக்டிவேட் செய்றீங்க அல்லது சாந்த பரிகாரம் செய்றீங்க. அப்போ உங்களுக்கு முழுமையான வெற்றி உறுதி செய்யப்படும். நீங்க என்ன வயதில் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு அந்த வயசுக்கு தேவையானது, உங்களுக்கு இன்னைக்கு என்ன தேவையோ அது அப்பப்ப சரியாக கிடைச்சிடும். இன்னைக்கே உங்க ஜாதகத்தை எடுத்து நீங்க இந்த அஞ்சு விஷயத்தையும் செக் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியலனா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்க அலுவலகத்துக்கு நீங்க அனுப்பி இந்த அஞ்சு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக இதை சரியாக ஆக்டிவேட் செய்யும் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வெற்றியாளராக, சாதனையாளராக, எந்த கிரக அமைப்பையும் பார்த்து கவலைப்படாத நபராக நீங்கள் வலம் வரலாம். நீங்கள் தொட்டது அனைத்தும் துலங்கும் காலமாக, உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலனை தரும் காலமாக உங்களுக்கு வரப்போற காலங்கள் இருக்கட்டும். கடந்த காலங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த விஷயம் நமக்கு தெரியல. கடவுள் இன்னைக்கு நமக்கு இவ்வளவு நாள் செய்த தான தர்மத்திற்கும் இறைவனை வழிபட்டதற்கும் இறைவனை நம்பியதற்கும் கடவுள் நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பை காமிச்சிட்டார். இதை பயன்படுத்துவது உங்க கையில தான் இருக்கு. இந்த சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருக்குமே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் இதுல எல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட இந்த லிங்கை வீடியோக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க வைங்க. நிறைய பேர் பயன்பெறட்டும்.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது போல பல வீடியோக்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய கலியுகத்தில் பல்வேறு சிக்கல்களையும் எதிர்பாராத திருப்பங்களையும் சரியாக கையாளுவதற்கு பல வீடியோக்களை நான் தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்க போறேன். நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் நோட்டிபிகேஷன் அது உங்களுக்கு காமிக்கும். உங்களோட ஆதரவை தொடர்ந்து எதிர்பார்க்கிறேன். இந்த வீடியோவை இப்பொழுது நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.